அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB PC exam படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வந்து ஒரு சில டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான பிசிக்கான NOTIFICATION எப்போ ரிலீஸ் ஆகும் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதே போல் வந்து எக்ஸாம் டேட் எப்போ சார் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை டேட் வந்து எப்போ சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்டுட்ருக்கீங்க. உங்களோட சந்தேகத்தை போக்குவதற்கான ஒரு பதிவை தான் இது இருக்க போகுது. ஸோ சொல்லக்கூடிய தகவலை முழுமையாக கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு வராது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி NOTIFICATION வந்து இப்போ தான் வரப்போகுது. ஸோ அந்த டேட்டில் எக்ஸாம் இருக்க போகுதுன்றது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்றதுக்காக சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிசி தேர்வை நூறு சதவீதம் முழுமையாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணுன்ற நோக்கத்துக்காக காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புக்ஸ் வந்து ஒரு எட்டு பாக்கு புத்தகங்கள் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ அதே போல் நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை கம்பேர் பண்ணியும், அதாவது நம்மளோட புக்கும் அதே போல் ஸ்கூல் புக்கும் ஒப்பிட்டு பார்த்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் இவங்க கொடுத்துருக்காங்கன்றதை பற்றியும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணியுமே நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ ஏன்னா வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கு இல்லாத மாணவர்களுக்கு, ஓகேங்களா, ஸோ நூறு சதவீதம் நீங்கள் பிசி தேர்வில் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் அந்த ஒரு காக்கி வேட்டை என்ற புத்தகத்தையே நம்ம லான்ச் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பாக புத்தகங்கள் டோட்டலாக வந்து பொதுத்தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் இந்த மூணு சப்ஜெக்டோட புக் பேக்குன்னு சொல்லிட்டு தனி புக்காகவும், அதே போல் ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு டே ஷீட்டு, ஒரு டே ஷீட்டில் ஐம்பது ஒன்லைனர் அப்படிங்கிற மாதிரி எட்டாயிரத்தி நூறு கொஷின் வந்து ஒரே புக்காகவே கொடுத்துருவோம் அந்த டே ஷீட்ன்ற புக்கில். அதே போல் பார்த்தீங்கன்னா science box question, social box question, அதாவது உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் துளிகள், இது எல்லாமே தனி புக்காக வந்துடும். ஏன்னா இதுல இருந்து டைரக்டான கொஸ்டின்ஸ் வரும், பிசிக்கும் சரி எஸ்ஐக்கும் சரி. அதே போல் உளவியல் டோட்டலாக எட்டு புக்கு வந்து உங்களுக்கு லான்ச் பண்ண போகிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு, சார் என்னால் குறைவான மதிப்பெண் தான் எடுத்திருக்கேன், என்னால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல, அதாவது பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் பொறுத்தவரையும் எழுபது மதிப்பெண், அதில் நாற்பத்தி அஞ்சு மதிப்பெண் ஜிகேவும் இருபத்தி அஞ்சு மதிப்பெண் சைக்காலஜில இருந்தும் கேட்குறாங்க. சொல்ற சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த நாற்பத்தி அஞ்சு கொஷினில் டைரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டுமே நாற்பத்தி ரெண்டு கொஷின் வரும். மீதி மூணு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் மற்றும் ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து கொஷின்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்மளோட புக்ஸில் இருந்து தான் வரும். ஒரு கொஷின் அவுட் ஆஃப் நம்மளோட புக்கில் இருந்து வெளியே இருந்து கேட்டிருக்காங்க, நம்மளோட அந்த கொஷின் வந்து நம்மளோட புக்கில் இல்லைன்னும் போது நீங்கள் பே பண்ணி வாங்கக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? அதாவது நீங்கள் புக்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி, அது வந்து அப் டு எக்ஸாம் டேட் வரையும் நீங்கள் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அதை எடுக்காத மாதிரியும் இருக்கணும், ஓகேவா? அதே போல் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்து எனக்கு இவ்வளோ தான் சார் மார்க் வருது, உங்களோட புக்கில் இருந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் கிட்ட முறையிடும் போது உங்களுக்கான டோட்டல் அமௌண்ட்டுமே நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து நாங்கள் சும்மா புக்கு வந்து லான்ச் பண்ணுறோம் இதாப்பா வாங்கிக்கோங்க அப்படிங்கிற நோக்கம்லாம் கிடையாது. நீங்கள் புக்ஸு வாங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நூறு சதவீதம் தேர்வில் தேர்ச்சி பெறணும், அதுதான் எங்களோட நோக்கம். பல ஓய்வற்ற இரவு பகல் நேரங்களை செலவு செய்த பிறகு தான் இந்த காக்கி வேட்டை புத்தகங்களை வந்து நாங்கள் முழுமையாக உருவாக்கியிருக்கிறோம். ஸோ ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப வேலை செஞ்சு தான், ரொம்ப உழைப்பை கொடுத்து தான் இந்த புக்ஸைவே நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஏதோ பிஸ்னஸ்க்காக சார் வாங்கிக்கோங்கப்பா வாங்கிட்டு படிங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் தேர்ச்சி பெறணும், அதுதான் எங்களுடைய நோக்கம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இப்போ தான் சார் நான் எழுத போகிறேன், சார் நான் பிசி எக்ஸாம் இப்போ தான் சார் எழுத போகிறேன் அப்படிங்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நல்ல ஸ்கோர் எடுத்து ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். அதே போல் சார் நான் இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு என்னால் வந்து ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல, அதே போல் என்னால் ஓவரால் மார்க்கில் வந்து உள்ளே போக முடியல, ஒரு மார்க் ரெண்டு மார்க் இருந்தால் தான் நான் உள்ளே போயிருப்பேன், நான் ரிட்டன் எக்ஸாமில் நல்லா ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ரெண்டு அட்டம்ப்ட் மூணு அட்டம்ப்ட் எழுதின பசங்களும் இந்த புக்ஸை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிங்க. நீங்கள் பாஸ் பண்ணலை அப்படின்னா உங்களோட அமௌண்ட்டை கண்டிப்பாக நாங்கள் ரீஃபண்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ கூட நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சார் இந்த மாதிரி சொன்னீங்களே, கொஷின் வந்து வரல, ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் உங்களோட புக்கை தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களோட அமௌண்ட்டை வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம்ப்பா. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் நீங்கள் புக்ஸ் வாங்குறதோட நாங்கள் விட மாட்டோம். சைக்காலஜிக்கு வீடியோ கிளாஸ் முப்பத்தி ரெண்டு டாபிக்ஸை கவர் பண்ணுற மாதிரி சைக்காலஜி வீடியோ கிளாஸ் கிளாஸ் வந்து கொடுத்துருவோம். அதுக்கு தனி டீச்சர் வந்து நம்ம போட்டு வீடியோ ரெக்கார்டிங்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையனுக்கு சில சைக்காலஜி வந்து எப்படி புரிய வைக்க முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டு ஒரு டீச்சர் ரெக்ரூட் பண்ணி அவங்க வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது வேறு, அதை விட்டுருங்க. ஸோ கரண்ட் அஃபேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் வந்தது வந்த எக்ஸாம் டேட்டுக்கு முன்னாடி சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர் வந்து மந்த்லி வைஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் பிசிஎஸ்ஐக்கு படிக்கிறீங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நூறு சதவீதம் நாங்கள் உங்களை தேர்ச்சி பெற வைக்கிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம கண்டென்ட்டுக்கு போயிடுவோம். ஸோ தேர்வுக்கான அறிவிப்பு தேதி எப்போ வருன்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ தேர்வுக்கான அறிவிப்பு தேதி இருபத்தி ஆறு வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் இருக்கக்கூடிய பிசி மற்றும் எஸ்ஐ காலி பணியிடங்களை தொகுத்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு வேகன்சி இருக்குது யூனிஃபார்ம் சர்வீஸில், அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு வேகன்சி இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் பிசிக்கு தான் வரும். அதே போல் ஆயிரம் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஓகேங்களா? ஸோ சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம்ப்பா. முழுமையாக முழு உழைப்பை போட்டு நம்ம புக்ஸை ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் படிங்க. உங்களால் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற முடியும். எட்டு புத்தகத்தையும் எப்படி சார் படிக்கிறது, என்னென்ன எது எது படிக்கிறதுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது ஸ்டடி பிளானுமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதாவது ஒன்றரை மாசத்துல எட்டு புக்கையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், காலேஜுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பசங்களாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பசங்களாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஃபுல் டைமாக நான் உட்காந்து படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் இருக்கலாம். இவங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்டடி பிளான் ஷெட்யூல் வந்து போட்டு கொடுத்துருவோம். அதாவது காக்கி வேட்டை வழிகாட்டின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட், அதாவது ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருவோம். ஸோ இது நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சில் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸை நீங்கள் வச்சு எக்ஸாம் எழுதி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் தேர்ச்சி பெறுவதை யாராலுமே தடுக்க முடியாதுன்றதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் நான் படிக்கிறேன், என்னோட ஃபோக்கஸ் யூனிஃபார்ம், நான் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் தான் வேலை பார்க்கணும்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து அப்டேட்டும் எங்கள் மூலியமாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஓகேவா?
ஸோ மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் காக்கி வேட்டை புத்தகத்தோட ரிவிஷன் ரிவ்யூக்காக வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதே போல் கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட்டுமே அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரிக்கு விபிபியில் புக் பண்ணுறதுனால கொஞ்சம் சார்ஜஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ அது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ டூ டு த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி ஆல் ஓவர் இந்தியா. ஓகேங்களா? தமிழ்நாடு மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். எல்லாமே இந்தியா போஸ்ட் மூலியமாக நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். எந்த ஒரு ப்ரைவேட் கொரியர் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்திய அஞ்சல் மூலியமாக தான் உங்களுக்கு புக்ஸ் நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.